Welcome to Moshi's Kiladi Kitchen. இட்லிக்கு எத்தனை வகையான சட்னி செஞ்சு வச்சாலுமே இந்த இட்லி மேலே இட்லி பொடியை தடவி சாப்பிட்டாதாங்க நிறைய பேருக்கு சாப்பிட்ட திருப்தியே கிடைக்கும். அப்படி ஒரு டேஸ்டியான இட்லி பொடி ரெசிபியை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இட்லி பொடியை பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதும் அதில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச உளுந்து சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி உடச்ச உளுந்து சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது கலர் மாதிரி வர்றது நமக்கு நல்லா தெரியுங்க. சப்போஸ் உங்ககிட்ட முழு உளுந்து தான் இருக்குன்னா அது கூட வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இப்போ அதே பேன்லேயே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. நீங்கள் எந்த கப்பால் உளுந்து அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலே மித்த எல்லா பொருளையும் மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து பேனில் கால் கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு அரிசி நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி வர வரைக்கும் பொறுமையாக இதை வறுத்துக்கங்க. இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் இதையும் பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அடுத்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கங்க. இப்போ இதில் காரத்துக்கு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி பதிமூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கங்க. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் நான் ஒரு அஞ்சு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா கழுவிட்டு நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டதும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே பேன்லேயே ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் இதையும் பிளேட்டுக்கு மாற்றிருங்க. இப்போ அதே எண்ணெயிலே ஒரு பன்னெண்டு பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் பொறுமையாக கலர் மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்துட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாதுங்க. நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா தான் இட்லி பொடி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ கொரகொரப்பாக அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றி இதை நல்லா ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் பவுலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா குறைஞ்சது ஆறு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணிக்கணும். டேஸ்டியான இந்த இட்லி பொடி ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் இட்லி பொடி சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் பவுலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சமாக எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த இட்லி பொடி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.